கோயம்புத்தூர் மாவட்டத்தில் உள்ள சூலூர் என்ற கிராமத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு ஜூலை முப்பத்தி ஓராம் நாள் ஆர் எஸ் மணியம் மரகதம் தம்பதிகளுக்கு மகனாக பிறந்தார். இவரின் தந்தையும் தாயும் அரிசி வியாபாரமும் ஜவுளி தொழிலும் செய்து வந்ததோடு அரசியலிலும் ஈடுபட்டிருந்தனர். பள்ளி படிப்பை முடித்துவிட்டு கோவை அரசு கலைக்கல்லூரியில் பியூசி படித்தபோது அங்கு படித்த நடிகர் சத்யராஜுடன் நட்பு ஏற்பட்டதோடு படிப்பில் ஆர்வமில்லாமல் அந்த கல்லூரியில் நடக்கும் நாடகங்கள் பலவற்றிலும் மேடையேறி நடிக்க ஆரம்பித்தார். மணிவண்ணனின் கல்லூரி ஆசிரியர் கம்யூனிச கொள்கையில் ஈடுபாடு கொண்டிருந்ததால் கம்யூனிசம் சம்பந்தப்பட்ட புத்தகங்கள் பலவற்றையும் இவரிடம் கொடுத்து படிக்க கூறினார். அன்று முதல் கம்யூனிச கொள்கையில் தீவிரமாக இருந்த இவர் நக்சலைட் தலைவர் ஒருவரையும் நேரில் சந்தித்துவிட்டு வந்திருந்தார். முக்கிய நக்சல்களை என்கவுண்டரில் போட்டுத்தள்ள காவல்துறை திட்டமிட்டது. அந்த லிஸ்டில் முதல் பெயராக மணிவண்ணன் பெயர்தான் இருந்தது என்பதும், தகவல் அறிந்த இவரின் நண்பர்கள் மணிவண்ணனை சென்னைக்கு கடத்தினார்கள் என்பதும் வேடிக்கையான ஒரு உண்மை. பாரதி ராஜா இயக்கிய கிழக்கே போகும் ரயில் என்ற திரைப்படத்தை பார்த்து மெய்சிலிர்த்து போன மணிவண்ணன் அவரின் தீவிர ரசிகராகவும் மாறிப்போனார். பாரதி ராஜாவை புகழ்ந்து நூறு பக்கங்கள் கொண்ட ஒரு கடிதத்தை எழுதி அதை பாரதி ராஜாவுக்கு அனுப்பி வைத்தார். அந்த கடிதத்தை படித்து வியந்து போன பாரதி ராஜா மணிவண்ணனை நேரில் சந்தித்ததோடு தான் இயக்கிக் கொண்டிருக்கும் கல்லுக்குள் ஈரம் என்ற படத்தில் உதவி இயக்குனராகவும் சேர்த்து கொண்டார். மணிவண்ணன் சொன்ன நிழல்கள் என்கிற கதையை கேட்டு பிடித்து போனதால் அதையே தன்னுடைய அடுத்த படத்துக்கான கதையாக முடிவு செய்து அந்த படத்திற்கான வசனம் எழுதும் வாய்ப்பையும் மணிவண்ணனுக்கு கொடுத்தார். தொடர்ந்து வெற்றி படங்களை மட்டுமே கொடுத்து வந்த பாரதி ராஜாவுக்கு மணிவண்ணன் வசனம் எழுதிய இந்த படம் தோல்வியில் முடிந்தது. பாரதி ராஜா இயக்கிய படம் தோல்வி அடைந்ததால் இவரின் நண்பர்கள் கிண்டல் அடித்தனர். கோபமான பாரதி ராஜா, இதே மணிவண்ணனை வச்சு ஒரு சூப்பர் ஹிட் கொடுக்கிறேனா இல்லையான்னு பார் என்று சொல்லி, மணி, உன்னை நம்பி அவனுங்க கிட்ட நான் வார்த்தை கொடுத்துட்டேன், நீ தான் பொறுப்பு, அந்த கதையை நீ எப்படி எழுதுவியோ எனக்கு தெரியாது, உனக்கு ஒரு பத்து நாள் டைம் தரேன், அதுக்குள்ள நல்ல கதையா எழுதணும் என்று மணிவண்ணனுக்கு கட்டளையிட்டார். ஜெயித்தே ஆக வேண்டிய கட்டாயத்தில் இவர் எழுதிய படம்தான் அலைகள் ஓய்வதில்லை. அந்த படம் மிக பெரும் வெற்றி பெற்று தமிழக அரசின் ஒன்பது விருதுகளை வென்றதோடு அந்த விருதை புரட்சித் தலைவர் எம்ஜிஆரிடமிருந்து மணிவண்ணன் பெற்றார் என்பது மகிழ்வான ஒரு உண்மை. ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஸ்கிரிப்ட் புக் எங்கடா என உதவியாளராக இருந்த மணிவண்ணனிடம் கேட்க அவரோ மற்றொரு உதவியாளரான மனோபாலாவை கை காட்டியிருக்கிறார். அதற்கு மனோபாலாவோ, நீங்க கொண்டு வந்திருப்பீங்கன்னு நான் நினைச்சேன் என்று சொன்னதும் கோபமான பாரதி ராஜா இருவரையும் மீனம்பாக்கத்திலிருந்து கத்திப்பாரா ஜங்ஷன் வரை துரத்தினார் என்பதும், சிக்காமல் தப்பித்த இவர்கள் இனி இங்கிருந்தா நம்ம அவ்வளவுதான், ஊரை பார்க்க போவோம் என தான் தங்கியிருந்த அறைக்கு பொட்டி கட்ட வந்தபோது அங்கே கோபம் குறைந்து இயக்குனர் உட்கார்ந்திருந்தார் என்பதும், சரி சரி காலையில ஷூட்டிங் வந்து சேருங்க என்று சொல்லிவிட்டு கிளம்பினார் என்பதும் சுவாரஸ்யம் மிகுந்த ஒரு உண்மை.
பாரதி ராஜாவின் அம்மாவுக்கு தெரிந்த பெண்ணுக்கு மாப்பிள்ளை தேடிக்கொண்டிருந்த போது யதார்த்தமாக ஒரு நாள் பாரதி ராஜாவும் மணிவண்ணனும் மயிலாப்பூரில் உள்ள அந்த பெண்ணின் வீட்டுக்கு சென்று காரில் திரும்பி வரும் வழியில் அந்த பொண்ணுக்கு மாப்பிள்ளை தேடும் விஷயமா பேசிக்கொண்டு வந்த பாரதி ராஜாவிடம் திடீரென குறுக்கிட்ட மணிவண்ணன், அந்த பெண்ணை நானே கல்யாணம் பண்ணிக்கிறேனே என்று விரும்பி கேட்டதும் பதில் ஏதும் சொல்லாமல் சுமார் ஒரு ஆண்டு காலம் கழித்து பாரதி ராஜா அந்த பெண்ணுக்கும் மணிவண்ணனுக்கும் திருமணம் முடித்து வைத்தார் என்பது வியப்பான ஒரு உண்மை. sengamalam என்பவரை திருமணம் செய்து கொண்ட மணிவண்ணனுக்கு Raghuvannan என்ற மகனும் ஜோதி என்ற மகளும் உள்ளனர். தனது குருவான பாரதி ராஜாவின் நல்லாசியுடன் கோபுரங்கள் சாய்வதில்லை என்ற படத்தை முதன் முதலில் சொந்தமாக இயக்கிய இவர் அதன் பிறகு இயக்கிய ஜோதி என்ற படம் மணிவண்ணனுக்கு மிகவும் பிடித்து போனதால் அந்த படத்தின் பெயரான ஜோதி என்பதையே தனது மகளுக்கு சூட்டி மகிழ்ந்தார் என்பது சுவாரஸ்யமிக்க ஒரு உண்மை. அதன் பிறகு சில படங்களை இயக்கிய மணிவண்ணன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு கொடி பறக்குது என்ற படத்தின் மூலம் villain ஆக திரையில் அறிமுகமானதோடு குணச்சித்திர வேடங்கள் பலவற்றிலும் நடிக்கவும் ஆரம்பித்தார். ஆரம்ப காலங்களில் நடிகர் சத்யராஜை நம்மிடமிருந்து கைத்தட்டல் வாங்க வைத்த பெருமை மணிவண்ணனுக்கே உண்டு என்றால் அது மிகையாகாது. பெரியார் கொள்கையிலும் கம்யூனிச கொள்கையிலும் தீவிர ஈடுபாடு கொண்ட மணிவண்ணன் ஆரம்ப காலங்களில் திராவிட கட்சிகளில் பணியாற்றினார். முள்ளிவாய்க்காலில் நடந்த இறுதி போருக்கு பின்னர் சீமானின் நாம் தமிழர் கட்சி மேடைகளில் அநீதிக்கு எதிராக குரல் கொடுத்ததோடு மட்டுமல்லாமல் பல்வேறு ஈழத்தமிழர் ஆதரவு போராட்டங்களிலும் பங்கேற்று வந்தார். சீமானுடன் சேர்ந்த மணிவண்ணனை ஏதோ காரணங்களால் பாரதி ராஜா புறக்கணிக்க ஆரம்பித்தார். பாரதி ராஜாவை வாயார அப்பா அப்பா என அழைக்கும் குணம் கொண்ட இவருக்கு பாரதி ராஜாவின் புறக்கணிப்பை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அதற்காக சீமானுடனான தனது அரசியல் பயணத்தை கடைசி வரை கைவிடவும் இல்லை. மிகவும் இலகிய மனம் கொண்ட இவர் எஃப் எம் ரேடியோவுக்கு அளித்த பேட்டி ஒன்றில் தன் குருவை நினைத்து மனம் உருகி தந்தையை பிரிந்து வாழும் சிறு குழந்தையைப் போல கண்ணீர் விட்டு அழுது கொண்டே பேசியது அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. அந்த பேட்டியில் மணிவண்ணன் சொன்னது என்னவென்றால், என் நேசத்துக்குரிய ஆசானுக்கு முதல் வணக்கம். இன்னைக்கு உங்களுடைய ஆசீர்வாதத்தாலையும் அரவணைப்பாலையும் நான் நல்ல நிலையில இருக்கேன். எனக்கு நீங்க தான் கல்யாணம் பண்ணி வச்சீங்க. அது நேற்று தான் நடந்த மாதிரி இருக்கு. இன்னைக்கு என் மகளுக்கும் திருமணம் ஆயிடுச்சு, என் மகனுக்கும் ஆக போகுது. காலம் ரொம்ப வேகமாக ஓடுது. எவ்வளோ பெரிய டைரக்டராக இருந்தாலும் எத்தனையோ பேர் நம்மளை பெருமையாக பேசினாலும் சத்தியமாக சொல்கிறேன்ப்பா, நான் எப்பவும் பாரதி ராஜாவோட அசிஸ்டண்ட் தான். நான் பாரதி ராஜாவோட அசிஸ்டண்ட் தான். என் மேலே ஏதாவது கோவம் இருந்தால் என்னை ஒரு அற விட்டுருங்க, தயவு செய்து பேசாமல் மட்டும் இருக்காதீங்கப்பா என்று அந்த பேட்டியில் கண்கலங்கினார். பாரதி ராஜாவின் பட்டறையில் இருந்து மிகப்பெரிய வெற்றிகளை பெற்ற இரண்டு இயக்குநர்களில் ஒருவர் கே பாக்கியராஜ், மற்றவர் மணிவண்ணன் என்பது நம் அனைவருக்கும் தெரியும். அதே சமயம் மணிவண்ணனிடம் உதவி இயக்குநர்களாக இருந்தவர்களும் சளைத்தவர்கள் அல்ல. ஆர் கே செல்வமணி, விக்ரமன், சுந்தரசி, செல்வபாரதி, சீமான் என பட்டியலை அடுக்கிக் கொண்டே போகலாம்.
ஐம்பதுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களை இயக்கியதோடு சுமார் நானூறுக்கும் மேற்பட்ட படங்களில் நடித்து தனக்கென ஒரு பாணியை உருவாக்கி தனது பன்முக திறமையை உலகுக்கு காட்டிய இந்த உயர்ந்த மனிதர் சென்னை நெசப்பாக்கத்தில் உள்ள அவரது வீட்டில் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு ஜூன் பதினைந்தாம் நாள் காலமானார். அவரது விருப்பப்படி அவரது உடல் தமிழ் ஈழக் கொடியால் மூடப்பட்டது. கணவர் இறந்த துயரத்தில் இருந்த அவரின் மனைவி sengamalam மணிவண்ணன் இறந்த இரண்டே மாதங்களில் உயிர் நீத்தார் என்பது வேதனை தரும் ஒரு உண்மை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.